ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலில் என்ன மீன் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சங்கரா மீன் தாங்க வாங்கியிருக்கோம். சங்கரா மீன் நல்லா பெருசு பெருசாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி சைதாப்பேட்டை மார்க்கெட்டுக்கு போனோம். அன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக் ஆயிடுச்சுங்க. ஒரு கிலோ வந்து 500 ரூபா. சரி, என்ன பண்ணுறது, சண்டேனாலே வாங்கி தானே ஆகணுன்ட்டு ரேட் பேசி 100 ரூபா கம்மி பண்ணி 400 ரூபான்னு வாங்கியிருக்கோங்க. அடுத்தது என்ன வாங்கியிருக்கோன்னா எறா வாங்கியிருக்கோம். எறா பாருங்க, நல்லா பெருசு பெருசாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. இதுவும் வந்து அதே ரேட்டு தான். இதுவும் ஒரு கிலோ 400 ரூபாய் தான். இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு சமையல் தாங்க செய்ய போகிறோம். சமையல் பண்ணி முடித்த உடனே நான் வீடியோ எடுத்து போடுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.